வணக்கம். இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவகோட்டை காவடி வந்து நகர்வலம் வர்றதை தான் பார்க்க போறோம். இன்னைக்கு தேதி வந்து இருபத்தி நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. நகர்வலம் எங்கேருந்து வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நகர பள்ளிக்கூடத்துலேருந்து இப்போ கிளம்ப போறாங்க, வெளியே வந்துட்டு இருக்காங்க. நகர பள்ளிக்கூடத்துலேருந்து முதல்ல தீனா பிள்ளையார் சாமி கோவிலுக்கு போவாங்க. அதை தொடர்ந்து வந்து சிவன் கோவில் போவாங்க. அதுக்கப்புறம் கருதாவூர்ணி பிள்ளையார் கோவிலுக்கு போவாங்க. அதுக்கப்புறம் வெள்ளவூர்ணி பிள்ளையார் கோவில் போவாங்க. அதுக்கப்புறம் பெருமாள் கோவில், ராமர் கோவில். அதை முடிச்சுட்டு அவங்க வந்து சிலமணி பிள்ளையார் கோவிலில் வந்து காவடியெல்லாம் இறக்கிடுவாங்க. மறுநாள் வந்து பழனிக்கு கிளம்புறதுக்கு. இதுதான் நடைமுறை. இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறது நகர பள்ளிக்கூடத்துல இருந்து காவடி, வேல் வேல் காவடி எல்லாம் வந்து கிளம்புறத பார்க்குறோம். இப்போ அங்கே நகர பள்ளிக்கூடத்துல காவடிகள் ஆட்டமிடுறதையும் நம்ம பார்க்க முடியும். எப்பயுமே வந்து காவடியை வந்து ஆடி சிறப்பாக கொண்டு போறதான் காவடியோட வழக்கம். அந்த வகையில நகர்வலத்தை துவக்கும் போதே அவங்க காவடி ஆட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லாருமே காவடி ஆடுறாங்க. இன்னைக்கு வந்து மக்கள் நிறைய வந்து அவங்கள வழி அனுப்பவும் அவங்க நகர்வலம் வரதை பார்க்கறதுக்கும் வருவாங்க. மறுநாள் அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதியும் காவடியோட எல்லாருமே சிலமணி பிள்ளையார் கோயிலிருந்து சென்ட் மேரிஸ் பள்ளி வரைக்குமே வழி அனுப்புறதுக்கு வரதையும் நம்ம பார்க்க முடியும். நம்மளால நகர பள்ளிக்கூடத்துக்கு போய் காவடிகள் எல்லாம் வந்து வீடியோ எடுக்க முடியல. அதுக்காக நகர பள்ளிக்கூடத்துல காவடி கிளம்பும் போது நமக்காக வீடியோ எடுத்து கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா, திரு சண்முகம் சுப்பையா அண்ணன் அவர்கள். நம்ம வந்து காவடிகளை வந்து கருதாவூரணி பிள்ளையார் கோயில் கிட்ட காவடி வரும்போது தான் நம்ம பார்த்தோம். அப்பையிலேருந்து நம்ம வீடியோ எடுக்க ஆரம்பிச்சாச்சு. இப்போ வந்து கருதாவூரணி பிள்ளையார் கோயிலுக்கு காவடிகள் வந்துகிட்டு இருக்கு. கருதாவூரணி பிள்ளையார் கோவிலுக்குள்ள போய் காவடி தரிசனம் முடித்து வெளியே வரதை தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கோம். எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா வேல் வந்து முன்னாடி வரும். அந்த வேலோட வர முதல் காவடி தான் வேல் காவடி. அது வந்து நேற்று வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டது விக்னேஷ் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அவங்க தான் அந்த வேலோட முதல்ல வருவாங்க. காவடி இறக்கி வைக்கும் போது எல்லா காவடியும் இறக்குனதுக்கு அப்புறம் அவங்க தான் நிறைவான காவடியா இறக்குவாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. வேலோட முதல்ல எப்பயுமே வர்றது வேல் காவடி. அது வந்து இந்த வருஷம் ஆச்சி ஸ்நாக்ஸை சேர்ந்த திரு விக்னேஷ் தான் வந்து எடுக்கிறாங்க அந்த தம்பி. ஆங்காங்கே வந்து வேலுக்கு பன்னீர் வாங்கிட்டு வந்து கொடுத்து அபிஷேகம் பண்ண சொல்றதையும் நம்மளால இப்ப பார்க்க முடியுது.
நம்ம அதுக்கடுத்து பெருமாள் கோயில்கிட்ட போய் வெயிட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா பெருமாள் கோயில்கிட்ட தான் அடுத்து காவடி ஆடும். நம்ம காவடி ஆட்டத்தை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால பெருமாள் கோயில்கிட்ட வெயிட் பண்றோம். ராமர் கோயில்கிட்ட நம்ம நிக்கிறோம். பெருமாள் கோயிலுக்கு முதல்ல காவடி வருது. அங்கிருந்து அதுக்கப்புறம் ராமர் கோவிலுக்கு வரும். ஒவ்வொரு கோவிலாக தான் வருவாங்க. இந்த கோவில்கள் கிட்டையும் ஒரு முறை கட்டியம் சொல்லி எச்சரிக்கை செய்வாங்க. அந்த கட்டியம் எச்சரிக்கையெல்லாம் சொல்லும்போது நம்ம பார்த்தோம்னா அவங்க வந்து நம்ம எங்க போறோம், எப்ப போக போறோம், எப்ப வந்து காவடியை செலுத்த போறோம் அப்படிங்கிற செய்திகள் எல்லாம் வரிசையா சொல்லிக்கிட்டு இருக்கதை நம்மளால பார்க்க முடியும். ஆகையினால வந்து இப்ப வந்து காவடி ஆட்டம் ஆடுது, நம்ம அதை பார்க்கிறோம். ஆனா நான் சொல்றது வந்து செய்தி என்னன்னா, இதுக்கு அடுத்தாப்புல அவங்க கட்டியம் சொல்லுவாங்க. நீங்க அதை கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முத முதல்ல எப்ப காவடி எடுக்க ஆரம்பிச்சோம், தேவகோட்டில இருந்து காவடி கிளம்புறோம், எல்லாத்தையுமே அந்த காவடி அன்பர்களுக்கு வந்து திருப்பி திருப்பி, அதாவது நம்ம இப்படிதான் நம்மளுடைய நம்மளுடைய செயல் வந்து நம்ம முருகனை நோக்கி போறோம், முருகனை வந்து தரிசிக்கணும், மகத்தன்னைக்கு நம்ம இந்த காவடியை செலுத்தணும், அது வரைக்கும் நம்ம வந்து பத்திரமாக போகணும், நம்ம வந்து நம்மளுடைய நோக்கம் வந்து குறிக்கோள் வந்து காவடியை செலுத்துவதா இருக்கணும் அப்படிங்கிறத பெரியவங்க வந்து எச்சரிக்கையாகவும் கட்டியமாகவும் அந்த காவடி அன்பர்களுக்கு சொல்லியிருப்பாங்களோ அப்படின்னு எனக்கு இந்த எச்சரிக்கையும் க கட்டியத்தையும் இன்னைக்கு கேட்கும் போது தோணுச்சு. நீங்களும் அதை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுதான் வந்து எனக்கு ரொம்ப இவ்வளவு நாள் அவ்வளவு கூர்ந்து கவனிச்சதில்லை. இன்னைக்கு நம்ம அந்த வீடியோ எடுக்கிறோமேன்னு கவனிக்கும் போதுதான் அதை என்ன சொல்றாங்கன்னு பார்த்தேன். தேவக்கோட்டையிலேருந்து நம்ம கிளம்புறோம், நம்ம திருவாவினன்குடிக்கு போறோம், நம்ம முருகனுக்கு காவடி செலுத்த போறோம், மகத்தன்னைக்கு செலுத்த போறோம் அப்படிங்கிற எல்லா செய்தியையும் அந்த கட்டியத்திலையும் எச்சரிக்கையிலையும் சொல்றாங்க. ஆகையினால எச்சரிக்கை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நம்முடைய கோல் வந்து காவடி செலுத்துவது, அது வரைக்கும் நம்ம ரொம்ப பத்திரமா எல்லா வேலையும் செஞ்சு போயிட்டு வரணும் அப்படிங்கிறத பெரியவங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து உணர்த்தி இருப்பாங்க. அதாவது காவடி அன்பர்கள் வந்து சின்ன பிள்ளைங்களா இருப்பாங்க இல்லையா, அவர்களுக்கு உணர்த்தி இருப்பார்களோ அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா பெரியவங்க தான் அந்த கட்டியம் எச்சரிக்கை சொல்றாங்க. இப்ப நம்ம அதை வந்து கேட்கலாம். காவடி அன்பர்கள் வந்து இடம் இல்லாத காரணத்தினால ஆறு ஆறு பேரா ஆடினாங்க. நம்ம அது எல்லாத்தையுமே முடிஞ்ச வரைக்கும் எடுத்தோம். அதனாலதான் இப்ப நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு அடுத்ததான் நம்ம வந்து அந்த கட்டியம் சொல்றதை பார்க்கலாம். நம்மள மாதிரியே நிறைய பேர் வந்து வீடியோ முன்னாடி எடுத்ததுனால நம்ம வீடியோக்குள்ளேயும் ஒருத்த ஒருத்தவங்களோட ஃபோன்ல எல்லாம் வந்து அந்த காவடி ஆட்டம் வீடியோ தெரியுறது நம்மளால பார்க்க முடிஞ்சது.
பார்வதி பாலகனே, பார்வதி பாலகனே, நத்தரவத்துயில் ராமன் மருமகன் ஆகிய வேலவனே.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சங்கரி வரராஜபுத்திரி ஸ்ரீ அம்பிகை தனையர் பிரணவ சுரூப கஜானன ஏகதந்த அங்குச பாச கரதட விகட விநாயக சகோதர கபட நாடக சூத்திர அவதாரி மாயோன் மருகர் பள்ளி மனோகர் மயூர வாகனர் தேவ சேனாபதி தெய்வான நேயர் குருமுனி தேசிகர் குருக்குல தூசர் கங்காபுத்திரர் கார்த்திகேயர் சுவாமிநாதர் கடாச்சர முதல்வர் சமய கோடரி கருண தலைவர் கலியுக வரதர் கருணை பிரபாகர் கங்கத்தமிழர் தமிழுக்கு இறைவர் ஆறுமா முகத்தர் ஆறிடு தடப்பியர் பன்னிரு விடியர் ஆதாம் புயத்தர் கடம்பணி தோழர் மதுரையம் பதியர் செந்திற்கிறைவர் செய்யவர் படையர் ஆவியின் குடியர் அசுர குலாந்தகர் நல்லூர் வாசர் ஆன்மறை நாயர் சூரன் சிங்கன் தாரகன் முதலிய வீரரை தமதொரு வேளாற்றழிந்தோர் பக்தவத்சலர் பரமதயாளராகிய ஸ்ரீ சிவசுப்பிரமணிய கடவுள் சொர்ணமயமாய் அமைக்கப்பட்ட தமது ரத்தின சிம்மாசன குழுவில் வீட்டிலிருந்து அருளி உம்மை வந்திக்கும் தாசர்களாகிய தேவிமா நகரில் உள்ள நகரத்தாரை கொண்டு விசுவாவிசு வருஷம் தை மாசம் மக நட்சத்திரத்தில் பழனி ஆண்டவர்க்குரிய பிரார்த்தனையை செலுத்துவதற்காக காவடி முத்திரை எடுத்துக்கொண்டு அன்னக்கொடி கட்டி அன்னதானம் கோதானம் பூதானம் சொர்ணதானம் முதலிய தானங்களும் முப்பத்தி இரண்டு அறங்களும் குறைவின்றி நடாப்பித்து விபூதி பிரசாதம் எந்தருளி மெய்யடியார் அவர் திருநாமங்களை கூறி ஆனந்த தாண்டவம் பலவித மலையாள வாத்தியங்கள் ஒழிக்க திரு ஆவினன்குடியில் உள்ள நமது கல்யாண மண்டபத்திற்கு இதோ எழுந்தருளி வருகிறார்.
பெருமாள் கோவிலை தொடர்ந்து ராமர் கோவிலும் பார்த்து காவடி எல்லாருமே வந்து சிலமணி பிள்ளையார் கோவில் நோக்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். சிலமணி பிள்ளையார் கோயிலில் நகர்வலம் நிறைவு அடைந்து காவடியெல்லாம் இறக்கி வச்சுட்டு மதிய உணவு அவங்க எல்லாருமே காவடி அன்பர்கள் வந்து சாப்பிட போவாங்க. இப்போ நம்ம வந்து காவடி பூசையை பார்க்கலாம்.
ஒவ்வொரு கோவில்கிட்டையும் இந்த மாதிரி கட்டியம் எச்சரிக்கை சொல்வதன் மூலமா அந்த காவடி அன்பர்கள் மனதுல நாமளுடைய என்ன செயல் செய்ய போகிறோம், அதை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறத வந்து வலியுறுத்தினதா எனக்கு தோணுச்சு. இப்போ வந்து செல்லமணி பிள்ளையார் கோயில எல்லா காவடியும் வந்து இறங்குது. நிறைவான காவடி வர்ற வரைக்கும் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வேல் காவடி, அதாவது விக்னேஷ் அவர்கள் வந்து நின்றுட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். இப்போ அவங்க நிறைவான காவடி இறக்குனதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அவங்க காவடியை இறக்கி வைப்பாங்க. இப்போ நம்ம வந்து விக்னேஷ் அவங்கள பார்க்கலாம். அவங்க வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க மற்ற காவடியெல்லாம் இறக்குறதுக்காக. அவங்க இறக்குனதுக்கு அப்புறம் தான் வேலையும் இறக்கி அந்த காவடி பக்கத்துல உள்ள வைக்கிறாங்க. இந்த வேலானது நம்ம தேவகோட்டையிலிருந்து குன்றக்குடி வரைக்கும் காவடிகளோட துணையாக செல்கிறது. குன்றக்குடியில எல்லா ஊர் நகர காவடிகளும் ஒன்னா சேர்ந்த பிறகு அங்க உள்ள வேல் வந்து பழனி வரைக்கும் எடுத்துட்டு போவாங்க. இந்த நம்மளுடைய வேல் வந்து தேவகோட்டைக்கு திரும்ப வந்துடும். அடுத்த வாரம் குன்றக்குடி காவடி எடுக்க போகும்போது இந்த வேல் அவங்களோட போறதுக்கு தகுந்த மாதிரி அவங்க இந்த கா வேல் வந்து நமக்கு திரும்பி வரும். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம காவடிக்கு பிரசாதமாக தேன்குழலையும் மாவுருண்டையும் உடைச்சு எப்பயுமே வந்து அதுதான் வந்து அவங்க எல்லா இடத்துலையும் காவடி நைவேத்தியமா வைக்கிறாங்க. அதை வந்து அவங்க இப்ப வந்து உடைச்சு வைக்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா முதல்ல வந்து சாம்பிராணி, அதாவது முன்னாடி மட்டும் இல்லை, சுத்தி வந்து எல்லா காவடிக்குமே சாம்பிராணி காட்டுவாங்க. அதே மாதிரி சுத்தி வந்து எல்லா காவடிக்குமே தீபம் காட்டுவாங்க. அது ரெண்டையும் நம்ம இப்ப பார்க்கலாம். இந்த தீபாராதனையோட இந்த காலையில நகர்வலம் வந்த நிகழ்வு வந்து நிறைவு பெறுது. மறுபடி அடுத்த நாள் இருபத்தைந்தாம் தேதி காலையில பழனிக்கு கிளம்பும். அந்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.